நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi muralikrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். சிவராத்திரியை பற்றி ஒரு சிறிய சிந்தனை. சிவராத்திரி ஒவ்வொரு இரவும் நம்ம ராத்திரி நாம் சொல்கிறோம். ஆனால் சிவனுக்கு என்று ஒரு ராத்திரி, அந்த சிவராத்திரி என்பது மாதத்திற்கு ஒரு நாள் வரும். 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வந்துட்டுருக்கு. அப்படி இருந்தாலும் அந்த சிவராத்திரி என்றது ஒரு முக்கியமான நாள். ஆனால் வருடத்திற்கு ஒரு வரும் இந்த மாசி மாதம் வர்றது வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுறது. இது நம்ம ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணோம்னா இல்லை, ஆதி காலம் முதல் சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், சிவநேயர்கள், அடியார்கள், இப்படி நிறைய பேர் ஆழ்ந்து சிந்தித்து நமக்கு அறிமுகப்படுத்திய சிவராத்திரி. அது என்ன சிவனுக்கு மட்டும் ஒரு ராத்திரின்னா, நவராத்திரின்னு ஒன்று இருக்குது. அது 9 நாள். 9 நாளும் சக்திக்கானது. சிவனுக்கு ஒரு ராத்திரி, சக்திக்கு 9 ராத்திரி. ஏன் 9 ராத்திரின்னா, சக்தி என்பது முப்பெரும் தேவியர்களாக நம்ம பரிமாணித்திருக்கிறோம். ஒன்று கல்விக்கான சரஸ்வதி, இன்னொன்று பலத்திற்கான தைரியத்திற்கான மலைமகள் மகாகாளி, எப்படி அர்த்தக்கலாம் துர்க்கை, செல்வத்துக்கான மகாலட்சுமி. அப்போது மகா சரஸ்வதி, மகாகாளி, மகாலட்சுமி இந்த 3 பேருக்கும் 3 3 நாள் நம்ம பிரிச்சிருக்காங்க. அந்த 3 நாளும் சேர்த்து நவராத்திரியை கொண்டாடி தசமி அன்று முடிக்கிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சிவனுக்கு இருக்கு, சக்திக்கு இருக்கு, அப்போ விஷ்ணுவுக்கு இருக்கு. அதுவும் ஏகாதசி. அந்த ஏகாதசி மாதா மாதம் வருகிறது. இருந்தாலும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு சிறப்பு, சொர்க்கவாசல் திறப்பு, வைகுந்த வாசல் திறப்பு, இப்படி நிறைய பேர். அப்போ ஏதோ ஒரு வகையில் நமக்கு அனுபவத்துக்கு, அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு இருக்குது. எப்படி அமாவாசை திதிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதற்கு முன்னோர்களுக்கு எவ்வளோ முக்கியம் இருக்குது, அவர்களுக்கு பிண்டங்கள் பிரார்த்தனை கொடுக்கறதெல்லாம் எள்ளு சிரார்த்தம் கொடுக்கறதுக்கெல்லாம் முக்கியத்துவம் எப்படி வழங்கியிருக்கு, பௌர்ணமிக்கு என்ன சிறப்பு, அன்றைக்கு எப்படி சந்திரனால் வரக்கூடிய கதிர்கள் பலம் பெற்று கடலையே பொங்கச் செய்வதோ அந்த பலம் இருக்குது. அப்போது இந்த நாட்கள்லாம் நம்ம திருக்கோயில்களில் நம்ம பூஜைகள் விரதங்கள் இருக்கிறது வழக்கம், யாகங்கள் நடத்துறதும் வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் சிந்திச்சோம்னா சிவராத்திரின்றது ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய ஆன்மீக புராணங்களில் பார்த்தோம்னா சிவராத்திரி என்று சிவன் கோவிலில் அணைய இருந்த ஒரு திரியை, விளக்கு திரியை எலி தன்னை அறியாமல் தூண்டி விட்டதால், ஜோதி பெற்றதால் அந்த எலிக்கு மோட்சம் கொடுத்ததா சொல்லுவாங்க. நிறைய இந்த மாதிரி ஒவ்வொரு மிருகங்கள்லேருந்து இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சிவராத்திரியில் என்ன விஷயம்னா, அன்றைக்கு முழு சக்திகள் சிவனை யார் நம்புகிறோமோ, ஜோதிமயத்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, கைலாயமலை வாசனை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அன்றைய நாள் அவர்களுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்துக்கு கிடைக்குது. அவர்களால் எளிதாக அந்த சக்தியை பெறக்கூடிய விஷயத்தில் இதை வடிவமைச்சிருக்காங்க. ஆகையால் சிவராத்திரின்றது ரொம்ப முக்கியம். நிச்சயமாக எல்லாரும் தவம் பண்ணணுமா, ஜெபம் பண்ணணுமா, தியானம் பண்ணணும்னா எல்லாராலும் முடியாது, அதற்கான பயிற்சிகள் இல்லை. ஆனால் பஞ்சாட்ச மந்திரம் குருவருளால் பெற்றவர்கள் அல்லது அவர்களுக்கு மனதுக்கு இந்த தெய்வத்தை தியானம் செய்வதோ ஜெபிப்பதோ அன்று பல சக்தியை கொடுக்கும். அதாவது சாதாரண நாள் ஒரு முறை சொன்னால் சிவராத்திரி என்று பஞ்சாட்சரம் சொல்லும்போது 100 மடங்கு 1000 மடங்காக நமக்கு பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் இயற்கையே அந்த கதிர்களால், அந்த திதிகளுடைய வளர்ச்சியால், அன்றைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற சக்தியால் நமக்கு அது பரிணமிக்கிறது. எப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டால், காயத்ரி மந்திரம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் சொல்லுவோம் நம்ம. ஓம் பூர்வஸ்வக ஓம் சத்சதவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியாயோன பிரசோதயா. ஸோ இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி நம்ம சொல்கிறோம். பிராமணர்கள்லாம் வந்து சந்தியாவந்தனம் பண்ணும்போது சொல்லுவாங்க. ஆனால் திருக்கோயில், அதாவது காமாட்சி, காஞ்சி காமாட்சி கோயில் இருக்கிற கர்ப்பகிரகம் காயத்ரி மண்டம் என்று அழைக்கப்படுகிறது. காயத்ரியில் 24 அட்சரங்கள் இருந்தால் 24 தூண்களாக அது ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கருவறையை வந்து காயத்ரி மன்றமாக இருக்காங்க. ஒவ்வொரு எழுத்து ஒரு தூணாக அமைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட கருவறை. அந்த கருவறையில் ஒரு முறை காயத்ரி ஜபம் செய்தால் 1000 முறை செய்ததற்கான பலன் கிடைக்கிறதா அனுபவபூர்வமான விஷயங்கள்.
நிறைய பேர் உள்ளே போனாங்கன்னா 5 நிமிஷம் கூட அந்த 5 நிமிஷத்தில் ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு ஓரமாக உட்காந்து, அல்லது அபிஷேக நேரத்தில் உள்ள சில சிறப்பு பூஜைக்கு போவாங்க இல்லையா கருவறைக்கு, அந்த நேரத்தில் உட்காரும்போது ஜெபம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி. அப்படி சிவராத்திரியில் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிப்பதால் பல ஆயிரம் விதமான பலங்கள் நமக்கு கிடைக்கும், அருள் நேரடியாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஆரம்பத்தில் சொன்னால எலி தூண்டி விட்டதுன்னு, அதுபோல அருட்பெருஞ்சோதியான சிவபெருமானை, தனிப்பெரும் கருவான சிவபெருமானுக்கு விளக்கு ஏற்றுறது அவ்வளோ நல்லது. அன்றைய நாள் விரதம் இருந்து விளக்கேற்றி ஜெபிப்பது, தவம் தியானிப்பதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம தூங்குறோம் அப்படின்னாலும் வீட்டில் சிவனுக்கு ஒரு படம் வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பங்கள் இட்டு ஒரு விளக்கேற்றி வச்சு நம்மளால் முடிஞ்ச ஒரு சில மந்திரங்களை சொல்லிட்டு நம்ம தூங்கலாம். இல்லையா விழித்திருக்குன்னா நம்மை சுற்றி இருக்கிற சிவகாலயங்களுக்கு பயணம் போகலாம். அந்த காலத்தில் நடந்தே போனாங்க. இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வாகனங்கள் இருக்குது, 2 வீலர் 4 வீலர். அதனால் வண்டி எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை சிவஸ்தலங்கள் இருக்கோ, எத்தனை லிங்க வடிவங்கள் இருக்கோ அத்தனை பேரை சந்திக்கலாம். அல்லது பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு போகலாம். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறான். கால சூழ்நிலை இன்றைக்கி நமக்கு ரொம்ப எளிமையாக்கி இருக்கு. வாகனங்கள் இருக்கிறதுல அன்றைய பொழுது ஒரு கோயிலில் உட்காந்தே தியானம் பண்ணலாம், அல்லது கோயில் கோயிலாக போயிட்டு தரிசனம் பண்ணி அந்த மூர்த்திகளை வணங்கி வழிபடலாம். அதில் சிவராத்திரி ரொம்ப முக்கியம். கைலாயம் போன பலன் கிடைக்குன்றாங்க. அடியேன் 21 முறை கைலாய தரிசனம் பார்த்த பலன் எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறான். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அழைத்து செல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்கான். அந்த கைலாயத்தில் சிவபெருமானை எத்தனை வகைகளில் எத்தனை பரிமாணங்கள் நாங்கள் பார்த்து ரசித்தோன்றது நான் நூலாக எழுதியிருக்கேன். அதனால் எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை சிவராத்திரியில் சிந்திப்போம், சிவராத்திரியில் ஜெபிப்போம், சிவராத்திரியில் பஜனைகள் செய்வோம், சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபடுவோம், திருக்கோயில் தரிசனங்கள் பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு 26/2/2025 இந்த வருடத்தில் கிடைக்கிற அற்புதமான முதற்கட்டமான வர சிவராத்திரி. இந்த சிவராத்திரி எல்லாரும் ஒருமுகமாக, இது வரைக்கும் இல்லாதவங்க கூட இந்த நேரத்தில் இன்னைக்கிருந்து ஆரம்பிக்கலாம். சிவராத்திரின்றது அவ்வளோ முக்கியமானது. சிவனுடைய அருளை நேரடியாக பெறக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த நாள் சிவராத்திரி. பஞ்சாட்சரத்தை ஜபிப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. பஞ்சாட்சரத்தை ஜபிக்க ஜபிக்க பஞ்சபூதங்கள் நமக்கு கண்ட்ரோல் ஆகும்.
நமக்கு நம் பிடிக்குள் அடையும். அன்பெனும் பிடியிலே அகப்படும் மலைன்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி அந்த அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் அந்த கைலாய மலைவாசலை நமக்கு பிடிக்கு வரணும்னா இன்றைக்கு தியானிப்பது ரொம்ப வசதி. எல்லாரும் சிந்திப்போம், எல்லாரும் தியானிப்போம், எல்லாரும் பஜிப்போம், பஜனை செய்வோம், பாடுவோம், கொண்டாடுவோம், இறைவன் பேரருளை பெறுவோம். எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் பகிருங்க. இதை பார்ப்பதால், இதை கேட்பதால் யாரோ ஒருத்தர் பஞ்சாட்சரமத்தை சொன்னாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். அதனால் எல்லாரும் கூட்டு பிரார்த்தன்றது அவ்வளோ விஷயம், தான் மட்டும் பெறும் பலன் அல்ல. அதனால் எல்லாருக்கும் பகிர்ந்து சந்தோஷமாக சிவராத்திரியை கொண்டாடுவோம். ஆசீர்வாதம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள், அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.